Guys, Indian நேவிலேருந்து இப்போ புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எஸ்எஸ்சி இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா பர் மந்த்துக்கு 1,25,000 வரைக்கும் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்தே உங்களுக்கு கிடைக்கும் கைஸ். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி fresherslike.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ் லிசன், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக எலிஜிபிளாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்க்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா unmarried men and unmarried women வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 24 பிப்ரவரி வரைக்கும் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பிரான்ச் கேட்டகரி, இதுக்கு பிஇ பிடெக் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 60% வந்து மார்க் வந்து எடுத்துருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Any discipline, mech, ECE, triple E, computer science இந்த மாதிரி எந்த டிசிப்ளின் இருந்தாலும் ஓகே. பிஇ பிடெக் படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா pilot, naval air operation officers, air traffic controller. So இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. எனி டிசிப்ளின் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, 60% மார்க் எடுத்துருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி லாஜிஸ்டிக் கேட்டகரி, இதுக்குமே பிஇ பிடெக்கும் ஓகே, இல்லைனா நீங்கள் எம்பிஏ முடிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை பிஎஸ்சி, பிகாம், பிஎஸ்சியில் ஐடி அந்த மாதிரி முடிச்சுட்டு பிஜி டிப்ளமோவில் வந்து ஃபைனான்ஸோ இல்லை லாஜிஸ்டிக்ஸோ இல்லைனா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டோ இல்லைனா மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை எம்சிஏ, எம்எஸ்சியில் ஐடி அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. இந்த லாஜிஸ்டிக் கேட்டகரிக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ இதே வந்து எஜுகேஷன் கேட்டகரிலையும் கேட்டிருக்காங்க. இதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க guys. MSc, MA, BE, BTech, ME, MTech அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்ஜினியரிங் பிரான்ச்சுக்குமே பிஇ பிடெக் 60% மார்க் எடுத்துருக்கணும், எல்லாருமே எலிஜிபிள். அதாச்சும் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க கைஸ். அதாச்சும் வந்து இப்போ இங்கே ஃபஸ்ட்டு போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பிரான்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 Jan 2002லேருந்து 1 July 2007க்குள்ளே நீங்கள் பிறந்தவங்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே பிறந்தவங்க எலிஜிபிள்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டுமே வந்து அப்ளிகேபிள் தான்.
ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஜென்ரல் கண்டிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும் கூட வந்து பார்த்துக்கலாம். அண்ட் இதோட செலெக்ஷன் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களோட அப்ளிகேஷனை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எஸ்எஸ்பி இன்டர்வியூ மூலமாக வந்து ஹையர் பண்ண போகிறது தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 1,25,000 நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே கிடைக்கும். இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க கைஸ். கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.